மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு என்றும் மறையாத எங்கள் மக்கள் திலகமே, கண்ணை விட்டு மறைந்தாலும் கனவை விட்டு மறையாத எங்கள் பொன்மனச் செம்மலே, புவியை விட்டு மறைந்தாலும் புகழை விட்டு மறையாத எங்கள் புரட்சி தலைவரே, மக்கள் மனதுக்குள் என்றென்றும் குடிகொண்ட மங்காத செல்வமே, நீ பிறந்த இந்நாள் தான் தமிழகத்துக்கு ஒரு பொன்னாள். நாடு காக்க பிறந்த நல்லவரே, நாடு வாழ நலத்திட்டங்கள் வகுத்து தந்த வல்லவரே, தென்னாட்டு காந்தி என அறிஞர் அண்ணாவை மதித்தவரே, மானிட பிறவியில் மங்காத புகழை சேர்த்தவரே, நீர் பிறந்த இந்நாள் தான் தமிழகத்துக்கு ஒரு பொன்னாள். கண்டி நகரிலே சத்தியத்தாய் வயிற்றிலே வானகமும் வையகமும் வாழ்த்து கூற பிறந்தவரே, வையகத்து மானிடரும் போற்றி புகழ்பாட உயர்ந்தவரே, வாரி தந்த வள்ளல் கர்ணன் போல் தமிழகம் எங்கும் திகழ்ந்தவரே, நீர் பிறந்த இந்நாள் தான் தமிழகத்துக்கு ஒரு பொன்னாள். புகழை தேடும் மனிதர் நடுவில் புகழ் புரட்சி தலைவரை தேடியது. பசியும் பஞ்சமும் உம்மை கண்டு பதறி ஓடியது. பாமர மக்கள் வாழ்க்கை பசுமையாக செழித்தது. உழைக்கும் வர்க்கமெல்லாம் இன்ப கடலில் குளித்தது. அந்த தங்க தலைவன் பிறந்த இந்நாள் தான் தமிழகத்துக்கு ஒரு பொன்னாள். ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் எத்தனை பேர் இந்த மண்ணில் உதித்தாலும் உம்மை போல் மீண்டும் ஒருவர் பிறப்பதில்லை. எங்கள் உயிர் துடிப்பு உள்ளவரை உம்மை எங்கள் இதயம் என்றும் மறப்பதில்லை. முப்பிறவி கண்ட ஏழை பங்காளனே, யமதர்மனை வென்றுவிட்ட வெற்றி நாயகனே, துப்பாக்கி குண்டுகள் கூட தோற்று போனது உன்னிடத்தில், உன்னை வாழ்த்துவதற்கு வயதில்லை என்னிடத்தில். உயிரை காப்பாற்ற எத்தனை அறிஞர்கள் அயல்நாடு சென்றார்கள். புரட்சி தலைவா, நீ சென்ற அந்நாளில் தமிழகமே கதறி அழுதது. தாய்க்குலங்கள் உள்ளமெல்லாம் குமுறி துடித்தது. நீர் உயிர் பிழைத்து வர வேண்டும் என்று ஆலயங்களில் அழுதார்கள், தொழுதார்கள். எல்லை இல்லாத புகழை பெற்ற எங்கள் புரட்சி தலைவா, ஓயாத கடல் அலையை கேட்டால் கூட அது சொல்லும் நீர் உழைத்த உழைப்பை. கண்ணுக்கு தெரியாத காற்றை கேட்டால் கூட அது சொல்லும் நீர் பெற்ற புகழை. பூமிக்காக பொழிகின்ற மழையை கேட்டால் கூட அது சொல்லும் நீர் ஏழைக்காக அழுததை. புரட்சி புரட்சி என்று சொல்லி வறட்சியை ஒழித்தவரே, கொள்கை கொள்கை என்று சொல்லி கொள்ளையரை ஒழித்தவரே, லட்சியம் லட்சியம் என்று சொல்லி லஞ்சத்தை ஒழித்தவரே, நன்மை நன்மை என்று சொல்லி தீமையை ஒழித்தவரே, ஓராயிரம் ஆண்டாலும் ஓங்கி நிற்கிறது உமது புகழ். உமது பிரிவை கண்டு ஏங்கி நிற்கிறது இந்த தொண்டர்களின் உயிர்.